இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அண்மை செய்தி. தமிழகத்தில் முப்பத்து ஒன்பது தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கைக்கான பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் கூற கேட்கலாம். வணக்கம் பாஸ்கர். வருகிற நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையானது நடைபெற இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களின் பணி என்ன? மேலும் அந்த வாக்கு எண்ணிக்கை மையத்தை சுற்றி எத்தனை அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட்டிருக்கிறது?
வாக்குப்பதிவுக்கு எப்படி ஒரு பொது பார்வையாளர் மற்றும் காவல் பார்வையாளர் நியமிக்கப்பட்டார்களோ அதே போல ஒரு நாடாளுமன்ற தொகுதியுடைய வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய மையங்களுக்கும் இரண்டு பார்வையாளர்கள் அப்சர்வர்ஸ் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளாக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். பொது பார்வையாளர் மற்றும் காவல் பார்வையாளர் என்ற அடிப்படையில பார்வையாளர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவருடைய மேற்பார்வையில தான் வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெறும். தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை தொகுதிகளுக்கு வாக்கு எண்ணிக்கை நடைபெறக்கூடிய மூன்று இடங்களுக்கும் இரண்டு பார்வையாளர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். குமரியில மூன்று பார்வையாளர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் வாக்கு எண்ணிக்கையின் போது வாக்கு எண்ணிக்கை முறையாக நடைபெறுகிறதா, வேட்பாளர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு, அதே போல அங்க கூடிய ஏஜென்ட்களுக்கு ஏதாவது சந்தேகம், அதுல வாக்கு எண்ணிக்கையில ஏதாவது பிரச்சனை என்றால் மேற்பார்வையுடைய பங்கு என்பது முக்கியத்துவம் பெறும். பல்வேறு கட்ட பிரச்சனைகளை வந்து தீர்ப்பது, அதே நேரத்துல வாக்கு எண்ணிக்கையை சுமூகமாக நடத்தி வெற்றி பெற்ற வேட்பாளருக்கு சான்றிதழ் வழங்கக்கூடிய அனைத்து பணிகளையும் இவர்கள் கண்காணிப்பார்கள். இந்திய தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் தேர்தல் பார்வையாளராக, வாக்கு எண்ணிக்கை பார்வையாளராக முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்காக செயல்படுவார்கள். தற்போது வரை ஐம்பத்தி ஏழு ஐஏஎஸ் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கார்கள். மீதம் இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை மையங்களுக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் ஐஆர்எஸ் அதிகாரி நியமனம் செய்யப்படுவார்கள். இவர்களுடைய மேற்பார்வையில தான் வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெறும்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.